Tiruppur மாவட்டம் பல்லடம் அடுத்த பொங்கலூர் பகுதியைச் சேர்ந்தவர் நந்தகுமார். இவர் பல்லடம் சின்னிய கவுண்டம்பாளையத்தில் செயல்பட்டு வரும் தனியார் மில்லில் மேனேஜராக வேலை செய்து வருகிறார். மேலும் இவர் பொங்கலூரில் இருந்து சின்னிய கவுண்டம்பாளையம் வரை செல்ல kovai Trichy தேசிய நெடுஞ்சாலை வழியே தனது இருசக்கர வாகனத்தில் தினந்தோறும் செல்வது வழக்கம். இந்த நிலையில் நேற்று வழக்கம் போல் பொங்கலூரில் இருந்து தனது இருசக்கர வாகனத்தில் சின்னிய கவுண்டம்பாளையம் செல்ல kovai Trichy தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது அவர் மாதப்பூர் சுங்கச்சாவடியை கடக்க முயன்றபோது அப்பகுதியில் மேய்ச்சலுக்காக விடப்பட்டிருந்த குதிரை ஒன்று எதிர்பாராத விதமாக நெடுஞ்சாலைக்கு ஓடி வந்துள்ளது. மேலும் நந்தகுமார் இயக்கி வந்த இருசக்கர வாகனத்தின் மீது அந்த குதிரை மோதியதில் குதிரை பல்டி அடித்து சாலையில் விழுந்தது. மேலும் இருசக்கர வாகனத்தை இயக்கி வந்த நந்தகுமார் அதிர்ஷ்டவசமாக சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். இதனிடையே இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் காலை மாலை என இரு வேளைகளிலும் அவ்வழியே பள்ளி குழந்தைகள், தொழிலாளர்கள் என ஏராளமானோர் சென்று வரும் நிலையில் இதுபோல குதிரைகளை மேய்ச்சலுக்கு விடுவதால் விபத்துக்கள் ஏற்படும் சூழல் நிலவுவதாகவும் அப்பகுதி குதிரை உரிமையாளர்கள் இதுபோல் குதிரைகளை மேய்ச்சலுக்கு விடாமல் இருக்க வேண்டும் என அப்பகுதியினர் தெரிவித்துள்ளனர்.